நிறைய விஷயங்களை யார் யாரெல்லாம் கற்று வைத்திருக்கிறார்களோ அந்த நிறைய விஷயங்கள் ஒரு நாள் ஒரு காலம் உங்களை வேறு ஒரு வாழ்க்கையை அழைத்து செல்வதற்கு பயன்பெறும். சில பேருடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்பவுமே கண்டுபிடிச்சிருவாங்க வளரும் போதே, அவங்க பையன் தானே, ஒரு ஆண் பையன், இவன் பெரிய ஆளாக வருவான், இவன் ஷார்ப்பாக இருக்கா, பெரிய பிக் ஷாட் ஆயிடுவான். ஏன்னா அவ்வளோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உள்ள பையன். அவன் போகிற போக்கு, அவன் வளர்ற வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அபாரமாக இருக்கும். நோ லாஸ் நோ கெயின் என்ன அர்த்தம்? இங்கிலீஷுக்கு அது நோ லாஸ் நோ கெயின் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிறேன். மேத்தமெட்டிக்ஸில் அதுக்கு நஷ்டம். ஏங்க ஒரு 10 வருஷம் பிஸ்னஸ் பண்ணிட்டு நோ லாஸ் நோ கெயின் அப்படின்ட்டு ஒரே வரியில சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா 10 வருஷம் உங்க உழைப்பு என்னாச்சு? இந்த நம்பரை கல்யாணம் பண்ணா இந்த மாதிரி வாழ்க்கை, இந்த நம்பரை கல்யாணம் பண்ணினா இந்த மாதிரி வாழ்க்கை, அப்படியே பிரிச்சு பிரிச்சா எழுதியிருப்பேன். ஆமா, அதுல பகுதி 1 2ன்னு இருக்கும், பார்ட் 1 2. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் Mahha Dan Shekar Raajha. வணக்கம் போல் உங்களுக்காக மெசேஜ் தான் வாழ்க்கையில் அதானுங்க தேவை. நல்ல மெசேஜை நாம் பயன்படுத்த பயன்படுத்த அது நம்மளை மெருகூட்டி கொண்டே இருக்கும். நிறைய விஷயங்களை யார் யாரெல்லாம் கற்று வைத்திருக்கிறார்களோ அந்த நிறைய விஷயங்கள் ஒரு நாள் ஒரு காலம் உங்களை வேறு ஒரு வாழ்க்கையை அழைத்து செல்வதற்கு பயன்பெறும். இது நான் சொல்வது உண்மை. இப்ப நீங்க நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டு நீங்க உடனே இன்னைக்கு எல்லாம் பெருசா ஆயிருவீங்க, பெரிய ஆளாயிருவீங்க, எல்லாமே ஈஸா அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படியே உங்களை வந்து என்ன சொல்றது, சில பேர் சொல்லுவாங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கு அப்படிம்பாங்க. வச்சிருக்காங்க, எதை கேட்டாலும் சொல்லுவாங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல. அது உங்களை வந்து உடனே இன்னைக்கே வந்து உங்களை பெரிய ஆளாக்கி அப்படிலாம் நினைக்காதீங்க. அதுக்கு ஒரு காலம். நீங்க அவ்வளவும் கட்டுறது ஒரு நாளும் உங்களுக்கு வீண் போகாது. நீங்க கட்டுறதை அவ்வளவும் வெளியே கொண்டு வர்றதுக்கு இறைவன் ஒரு நேரத்தை பயன்படுத்துவார். அப்போ உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். அப்போ உலகத்தையே நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்க. அவ்வளோத்தையும் கற்றுக்கொள்ளுங்க, அவ்வளோத்தையும் பயன்படுத்துங்க. அதுக்கு ஒரு காலம் வரும், அதுக்கு ஒரு நேரம் வரும், அதுக்கு ஒரு சூழ்நிலை வரும். அவ கட்டுறது அவ்வளோ உங்களுக்கு, அது உங்களை காப்பாற்றும். அடுத்த தலைமுறை கூட உங்களுக்கு அழைச்சி செல்லும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்ன சொல்ல போறோம்? சில பேருடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்பவுமே கண்டுபிடிச்சிருவாங்க வளரும் போதே, அவங்க பையன் தானே, ஒரு ஆண் பையன், இவன் பெரிய ஆளாக வருவான், இவன் ஷார்ப்பாக இருக்கா, பெரிய பிக் ஷாட் ஆயிடுவான்.
ஏன்னா அவ்வளோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உள்ள பையன். அவன் போகிற போக்கு, அவன் வளர்ற வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அபாரமாக இருக்கும். அவன் மேலே, அந்த பையன் மேலே அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்கும். அவனுக்கும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும், அவன் மேலே அவங்க ஃபேமிலிக்கே கான்ஃபிடென்ட் இருக்கும். அவனும் அவ்வளோ இதாக இருப்பான். சின்ன எங்கேஜ்லேயே வந்துட்டு நல்லா நல்லா ஏர்ன் பண்ணுறான், சம்பாதிக்கிறான், வயசுக்கு மீறின அளவுக்கு சம்பாதிச்சிட்டு இருக்காப்புல. திருமணமும் நடக்குது. ஆனால் அது என்ன டேட்டு அப்படின்னு பார்த்தாக்கா 9/9/1989, 9/9/1989. இந்த டேட்டு பார்த்தீங்கன்னா 9 9 9 9, 4 இடத்துல 9 வரும். இந்த 9ஆம் நம்பருக்கு மட்டும்தான் 4 இடத்துல 9 வரும். 9ஆம் நம்பர் தவிர மீதி எல்லா நம்பருக்குமே 3 இடத்துல தான் அந்த நம்பர் ரிப்பீட்டடாக இருக்கும். இதான் நம்ம ஃபார்மேட் சீக்கிரம். 1 கூட 3 இடத்துல தான் வரும், 3 பிளேஸில் தான் இருக்கும். 2 3 பிளேஸ் தான், 3 3 பிளேஸில் தான் வரும். அதாவது டேட்டு, மாதம், வருஷம், இயரில், ஃபேட்டில். 4 3 பிளேஸ் தான், 5 3 பிளேஸ், 6 7 8 9 மட்டும் 4 பிளேஸில் வரும். பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருப்பாங்க. மிஷினரி சம்மந்தப்பட்ட தொழிலில் தான் இவங்க பிஸ்னஸில் உலகமே இவங்க பக்கம் திரும்பி பார்க்குற அளவுக்கு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும். வருவாங்களா? அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு உண்டான ஏர்னிங் தான் அந்த பையன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் திருமணம்னு ஒன்று ஏஜ் வரும்போது திருமணம் பண்ணத்தானே சேர போறாங்க, பண்றாங்க. அப்ப பண்ணும்போது அந்த பொண்ணோட டேட்டு 20/1/1993, 20/1/1993. இப்போ இந்த பையனோட இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு இந்த பொண்ணு மேரேஜ் ஆயிடுச்சோ அதுக்கப்புறம் இந்த பையனோட கூட டவுன்ஃபால் ஆகுறது. ஏங்க? ஆமாங்க, இதான் நம்ம ஃபார்மேட்டுடைய சீக்ரெட்டு. உங்களுக்கு லைஃப் பார்ட்னரும் உங்களுக்கு கனெக்டிவிட்டி உள்ள ஒரு நம்பரை தான் நீங்க தொடணும், அவங்கள தான் திருமணம் பண்ணணும். இப்போ என்னைக்கு மேரேஜ் ஆச்சோ அன்னிலேருந்து உங்க லைஃப் செட்பேக் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. செட்பேக்னா என்னது? வாழ்க்கை பின்னோக்கி சென்று கொண்டு போயிட்டு இருக்கு. பேக் டு பெவிலியன், வாழ்க்கை பின்னோக்கி சென்று கொண்டுட்டு இருக்கு. முதல்ல எதை தொட்டாலும் மண்ணை தொட்டாலும் பொண்ணு, இப்போ பொண்ணை தொட்டாலும் மண்ணு. என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆமாங்க, 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரு ஆப்போசிட்டுங்க நம்ம ஃபார்மேட்டு படி. அதனால அவரு அந்த 9ஆம் நம்பர்ல கடின உழைப்பாளி, கடின திறமைசாலி, ரொம்ப டேலண்டடு எல்லாமே இருக்கும். அதுக்கு முன்னாடி சும்மா ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணா கூட அது பெரிய லெவலில் இன்கம் வந்துச்சு. இப்போ பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்றாரு, சின்ன லெவலில் இன்கம் வருது. அதுக்காக அவர் வந்து அப்படியே ஹெல்டப் ஆயிட மாட்டாரு. அவர் பாட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. கூட்டி கழிச்சு பார்த்தாக்கா பொதுவாக சொல்லுவாங்க சில பேர் பிஸ்னஸ் பண்ண நோ லாஸ் நோ கெயின்பாங்க. அவங்க நினைச்சுக்கிற கணக்கு வந்துட்டு நோ லாஸ் நோ கெயின்னா ஒன்றும் லாபம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் நஷ்டம். நோ லாஸ் நோ கெயின்னா என்ன அர்த்தம்? இங்கிலீஷுக்கு அது நோ லாஸ் நோ கெயின்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிறலாம். மேத்தமெட்டிக்ஸில் அதுக்கு நஷ்டம். ஏங்க ஒரு 10 வருஷம் பிஸ்னஸ் பண்ணிட்டு நோ லாஸ் நோ கெயின் அப்படின்ட்டு ஒரே வரியில சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா 10 வருஷம் உங்க உழைப்பு என்னாச்சு?
உங்கள் எனர்ஜி என்னாச்சு? உங்கள் எஃபர்ட்ஸ் என்னாச்சு? உங்கள் டேலண்ட்ஸ் எங்கே போச்சு? அப்போ அந்த 10 வருஷத்தினுடைய டியூரேஷனுடைய உங்களுடைய இப்போ தெரியுதுங்களா? அது லைஃப்ல நஷ்டத்தை தான் பார்க்குறீங்க, பார்த்துருக்கீங்கன்னா இப்போ புரிஞ்சுதுங்களா? ரைட்டு. அப்போது இப்படி பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணும் போகும்போது ஒரு எஃபிஷியண்டான ஒருத்தரனுடைய கரியரும் டவுன்ஃபால் ஆயிரும். இது ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஒரு ஆண் பெண்ணை பொருத்தெல்லாம் பண்ணாலும் சரி, ஒரு பெண்ணு நல்ல எஃபிஷியண்டான இருந்து ஆணை திருமணம் பண்ணாலும் அவங்க லைஃப் கரியரும் டேமேஜ் ஆயிரும், லைஃபும் போயிடும். லைஃப் போகிறதுக்கு முன்னாடி இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பையன் வந்துட்டு இப்போ நான் சொன்னீங்களே 9/9/1989, இந்த பொண்ணு 20/1/1993 மேரேஜ் பண்ணிட்டாங்க. என்னாச்சு? பையன் வந்து அப்படி ஒரு ஆனஸ்ட் இருக்கும். ஆனஸ்ட்னா அப்படி ஒரு ஆனஸ்ட், அவ்வளோ ஒரு பிரில்லியன்ட். ஆஃப்டர் கெட்டிங் மேரேஜுக்கு அப்புறம் என்னாச்சு? எந்தெந்த ஆட்டிடியூட் எந்தெந்த ஹேபிட்லாம் இருக்கக்கூடாதோ எல்லாம் மாறிடும், தவறாகவே போயிடும், தவறாக நடந்துடும், தவறு செய்ய தோணிடும். என்னங்க மாற்றி பொண்ணுகள் என்ன பண்ணாக்கா இப்படிலாம் நடக்கும்? ஆமாங்க, அதுதாங்க ஃபார்மேட் நியூமராலஜியுடைய சூட்சமம். ஐயோ கேட்கறதுக்கே நான் இதுக்குன்னு ஒரு புக் எழுதியிருக்கிறேங்க, மகாஸ்ரீ நியூமராலஜின்ட்டு. நான் இது ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னு உங்களுக்கு காட்டுறேன் புக்கு பாருங்க. அது வெறும் மேட்சிங் தான், திருமணத்தை பற்றி தான். இன்னா இவங்க இந்த நம்பர் கல்யாணம் பண்ணிடலாம், உங்களுக்கு என்ன மாதிரி வாழ்க்கை வேணும், இந்த நம்பரை கல்யாணம் பண்ணா இந்த மாதிரி வாழ்க்கை, இந்த நம்பரை கல்யாணம் பண்ணினா இந்த மாதிரி வாழ்க்கை, அப்படியே பிரிச்சு பிரிச்சா எழுதியிருப்பேன். ஆமா, அதுல பகுதி 1 2ன்னு இருக்கும், பார்ட் 1 2. அதில் வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாரோட டேட் ஆஃப் பர்த்தை ஃபுல்லாக ஹிஸ்ட்ரியே எழுதி சப்ஜெக்ட் உள்ள நிறைய இருக்கும். படிச்சு பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க, என்னடா அவ்வளோ மொத்த லைஃபே உள்ள சொல்லியிருப்பேன். ஆமாம், மேட்சிங்காக ஒரு புத்தகம் எழுதுனதுன்னா நான் மட்டும்தான், என் கணிதம் மூலியமாக. அவ்வளோ விஷயம் இருக்கும் அதுக்குள்ள. அந்த மேட்சிங் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மேரேஜ் பண்ணியிருப்பீங்க, அதையும் திறந்து பார்த்தாலும் அப்படியே இருக்கும், அடாடா இப்படி பண்ணிட்டுமேன்னு. சரி, அது முடிஞ்சு போச்சு, என்ன பண்றது? அடுத்த தலைமுறை இருக்கு பாருங்க, அதை நம்ம சேவ் பண்ணலாம், காப்பாற்றலாம் இல்லையா? அதுக்கு யூஸ் ஆகும் அந்த புத்தகம். பேரு மகாஸ்ரீ numerology. இதுக்கு முன்னாடி சொன்னது ராஜாஸ்ரீ numerology. இது வேற அது வேற. நான் ரெண்டு புத்தகத்தையும் காட்டலாம், இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னா பாருங்க. அது ராஜாஸ்ரீ numerology, இது மகாஸ்ரீ numerology. மகாஸ்ரீ numerology வெறும் மேட்சிங் தான். அதனால எதுக்காக சொல்றேன்னா, இந்த எண்கள்ங்கிறது நம்மளை எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் நம்மளை விட்டுருது பாருங்க. தவறாக மேட்சிங் இல்லாமல் மேரேஜ் பண்ணா லைஃபே முடிஞ்சிருதுங்க. நாம இன்னைக்கு பார்க்குற தேதி நாளைக்கு இல்லை அடுத்த வருஷம் கூட பார்க்க முடியாதுங்க. மறந்துட வேண்டியதுதான். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கோல்டன் பீரியட் தான், ஒவ்வொரு நாளும் கோல்டன் டே தான். ஏன்னா இன்னைக்கு தேதி இன்னைக்கு நாள் அடுத்த வருஷம் வரும், இதே தேதி இதே மாதம். ஆனால் வருஷம் மாறுது பார்த்தீங்களா? அப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையில இன்னைய நாள் இன்னையோட முடிஞ்சு போச்சு, நாளைக்கு இல்லை.
அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே போகணுங்க. ஏதோ ஒன்றுங்க, எதனாலும் செய்யுங்க. நீங்கள் கொடுத்தது எவ்வளோ பாருங்க. அதனால தான் நம்ம கான்செப்டில் நான் மேட்சிங்கில் பார்க்கும்போது ஐயோ அவ்வளோ டயர்ட் ஆயிரும் எல்லாத்துக்கும். காரணம், நான் எல்லாத்தையும் பார்ப்பேன், அஸ்ட்ராலஜிலையும் பார்ப்பேன், ஒன்றும் தவறு இல்லை. ராசி நட்சத்திரம் பார்த்தா என்ன தப்பு இருக்குது? அதெல்லாம் நான் பார்ப்பேன், பார்த்து தான் கொடுப்பேன். ஏன்னா சில சில ராசி சில நட்சத்திரத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் அவங்கள வேலை செய்ய விடாம விடாது. ஆனால் அவங்க டேட்டு நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா அந்த நட்சத்திரத்தை ஓரம் எடுத்து வச்சிரும், நம்பர் வேலை செய்யும். டேட்டும் வீக்கு நட்சத்திரம் வீக்குன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ எது வேலை செய்யும்? நட்சத்திரம் தான் வேலை செய்யும். நட்சத்திரம் வீக்கு டேட்டு நல்லா பவர்ஃபுல்னா நம்பர் தான் வேலை செய்யும், அதில் டவுட் இல்லை. அதனால ரெண்டுத்தையும் பார்த்துக்கிறேன். மேரேஜில் வழக்கமாக எப்பவுமே பார்ப்பேன், சாதாரணமாகவே பார்ப்பேன். மற்ற நேரத்தில் மேரேஜ் நேரத்தில் கட்டாயம் பார்ப்பேன், பார்க்காம சொல்றது இல்லை, ஒத்துக்க மாட்டாங்க. ஆமாங்க, வாழ்க்கையை இறைவன் கொடுத்த வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு போகிறது. நம்ம வாழ்றது சின்ன வீடா பெரிய வீடா, சின்ன வண்டியா பெரிய வண்டியா இல்லை இல்லைங்க. சின்ன வீட்லேயும் சந்தோஷமா இருக்கலாம், சின்ன வண்டிலையும் சந்தோஷமா இருக்கலாம், சின்ன வாழ்க்கையிலையும் சந்தோஷமா இருக்கலாம். அல்டிமேட்டா சந்தோஷமா இருக்கிறோமா, மகிழ்ச்சியா இருக்கிறோமா, ஹாப்பியா இருக்கிறோமா, தேவைக்கு வாழ்க்கை கிடைச்சதா, நம்ம தேவை போதுமானது எவ்வளவு இருக்கோ அது கிடைச்சதா, எஸ், கடவுளுக்கு ஒரு நன்றி, ஆமா அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்க விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.